அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நேற்று வரைக்கும் வந்து பாஜகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவோட பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிக்கிற எடப்பாடி பழனிசாமி இத்தனை நாள் பேசிக்கிட்டு இருந்தார். எப்போ இருந்துன்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் மிக மோசமான தோல்வியை தழுவிய பிறகு, குறிப்பாக அந்த தோல்விக்கு காரணம் பாஜக மற்றும் அந்த அண்ணாமலை கோஷ்டிங்க தான் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்ச பிறகு எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு முடிவெடுத்தார். அந்த நேரத்தில் வந்து ஒரு கார்ட்டூன் வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது. அது வந்து விகடனில் போட்டிருந்தாங்க. தேர்தல் முடிவுகள் வருது, வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இரட்டை இலை, அந்த இரட்டை இலையில் ஒரு இலையை வந்து ஆடு தின்னுது. ஸோ இரட்டை இலைக்கு இன்றைக்கி என்ன நிலைமைன்னா, ஆடு வடிவத்தில் இருக்கிற பாஜக வந்து அதை தின்னுது. ஆடுன்னா அந்த அண்ணாமலை வடிவத்தில். அதை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து இப்போ எடப்பாடி கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு இனி வந்து நம்ம இந்த பாஜக பயிலும் கூட சேரக்கூடாது, தனியாகவே நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுத்து நாடாளுமன்ற தேர்தலில் தனியாக நின்னார். அவங்களும் தனியாக நின்னாங்க. நிறைய பேர் வந்து அவங்க பலத்தை பரிசோதிக்கலாம் அப்படின்னு நின்னாங்க. அதில் வந்து முழுக்க 100% திமுக கூட்டணிக்கு வெற்றி கிடைச்சிது. 40க்கு 40 வந்து அவங்களே ஜெயிச்சு இன்னைக்கு வரைக்கும் வந்து அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. வருகிற சட்டமன்ற தேர்தலெல்லாம் இதே நிலைமை தான் நீடிக்கும். 200 தொகுதிகளுக்கு மேலே வந்து திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறது தான் கள நிலவரமாக இருக்குது. இப்போது இந்த சூழலில் வந்து எடப்பாடி பழனிசாமி இனிவரும் காலத்திலும், அதாவது 2026 தேர்தலிலும் கூட நான் தனியாக தான் நிற்பேன், AIADMK தனித்து நிற்கும், அதுக்காக ஒரு கூட்டணியை வந்து அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் திடுதிப்புன்னு பார்த்தா அவர் டெல்லிக்கு போகிறாரு ரகசியமாக. அது 3 காரில் மாறி மாறி போகிறாரு. இங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி போயிட்டு டெல்லிக்கு போய் எதுக்கு வந்தீங்கன்னா எனக்கு தெரிலன்றார், எதுக்கு வந்தேன்னே தெரிலன்றார். அப்புறம் சும்மா அலுவலகத்தை அங்கே புதுசாக கட்டின ADMK ஆஃபீஸை சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்றார். அப்புறம் சொல்லி அரை மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளே வந்து அமித்ஷா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கிட்ட இருந்து சம்மன் வருது. உடனடியாக அடித்து பிடிச்சி போய் அங்கே 2 மணி நேரம் அவர்கிட்ட என்ன கதறினார் அல்லது அவர் இங்கே இவர்கிட்ட என்ன கண்டிஷன் போட்டாருன்னு தெரில. அங்கே 2 மணி நேரம் கழித்து இவர் வெளியே வர்றாரு. வந்த பிறகு அந்த அமித்ஷா வந்து ஒரு அறிக்கை விடுறாரு. அடுத்த 2026 தேர்தலில் என்டிஏ கூட்டணி தான் கூட்டணி அரசு அமைக்கும். எப்படி என்டிஏ கூட்டணி, AIADMK கூட்டணி இல்லை, என்டிஏ கூட்டணி தேர்தலில் போட்டிட்டு திமுக வீழ்த்தி என்டிஏ கூட்டணி அரசு அமைக்கும். அப்போ வந்து நாங்கள் இதை தேனாறு பாலாறெல்லாம் ஓட விடுவோம் அப்படின்னு வந்து அவர் வளரியிருந்தார். இப்போது இந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்ன காலத்தில் இது வந்து பம்மாத்து வேலை, சும்மா கண் துடைப்பு இது, இவங்க வந்து சொல்லி வச்ச மாதிரி நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழு அப்படிங்கிற ஒரு சொல்லி வச்சு ஒரு வேலை பார்க்குறாங்க அப்படின்ட்டு திமுக மட்டுமல்ல, அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு உண்மையில அரசியல் பேசுன அவ்வளோ பேரும் சொன்னாங்க. AIADMK வந்து கூட்டணி இல்லை அப்படின்னு உள்ள வெளியே சொன்னாலும் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு ரகசிய கூட்டணி தொடருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய ஒரே கண்டிஷன் என்ன, அண்ணாமலை இல்லைன்னா கூட்டணி ஓகே அப்படிங்கிறத அவங்க கண்டிஷன். அதையே தான் இப்பயும் போய் சொல்லியிருக்காரு. அதனால் விரைவில் வந்து அண்ணாமலை மாற்றப்படலாம் அல்லது வேறு ஏதோ ஒரு சமரசம் நடக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரும் சொல்கிறது. ஆக இந்த எடப்பாடி பழனிசாமியும் சரி, அதிமுகவில் இப்போ இருக்கிற தலைவர்களும் சரி, எவருமே வந்து வாயை திறந்தால் பொய்யை தவிர எதுவும் பேசுறதில்ல அப்படிங்கிறது இதில் உண்மையாக இருக்குது. இன்னொன்று, தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுகன்றது ஒரு நாளும் உண்மையாக இருந்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு நாளும் உண்மையாக இருந்ததில்லை. ஒரு நாள் கூட அவங்க உண்மை பேசுனதில்லை. உண்மையான மனசோட எதையும் செஞ்சதில்லை. அவங்க எப்போ வந்து டெல்லி என்ன சொல்லுமோ அப்போ இம்மிடியட்டாக காலில் போய் விழ தயாராக இருக்காங்க. டெல்லி என்ன சொன்னாலும் அதை தூக்கி அப்படியே தமிழக மக்கள் தலையில் சுமத்துறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. அதனால் இவங்க எந்த அளவுக்கு ஆபத்தான அரசியல்வாதிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சந்திப்பு வந்து எல்லாருக்குமே வந்து உணர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து விரிவாக பெருசாக பேசணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த இரண்டு கட்சிகளும் சரி, அல்லது இவர்களோடு சேர்ந்து கூட்டணி வைக்கிற யாராக இருந்தாலும் மிகப்பெரிய மக்கள் விரோத சக்திகள் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு இந்த ஒன்றிய அரசு, இந்த மோடியினுடைய அரசு முழுக்க முழுக்க 100க்கு 200% தமிழர்களுக்கு விரோதமாக இருக்கு. தமிழர்களுக்கு எதிராக தான் செயல்படுவோன்னு சொல்கிறாங்க. தமிழர் ஒன்று வேண்டான்னு சொன்னால் இல்லை நான் உன் மேலே திணிப்பேன் அப்படின்னு நிற்கிறாங்க. பொதுவாக ஒரு மாநிலம் என்பது சுயாட்சி அதிகாரம் மிக்கது. அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதைத்தான் செய்யணும். ஏன்னா அவங்க விருப்பன்றது அங்கே ஆள்கிற முதலமைச்சர் விருப்பம் கிடையாது. இங்கே இருக்கிற 7.5 கோடி தமிழ் மக்களுடைய விருப்பம் அது. இந்த விருப்பத்தை தான் வெளிமாநிலங்களில் வெளிநாடுகள் வசிக்கிற தமிழர்களும் கூட ஆதரிக்கிறாங்க. இங்க இருக்கிற சிலர் சில சங்கி பயலுங்களுக்காக வந்து ஒட்டுமொத்த தமிழருடைய எண்ணம் இது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒட்டுமொத்த தமிழருடைய எண்ணம்ன்றது இன்னைக்கு இங்க ஆட்சியில் இருக்கிற திமுக அரசு, MK Stalin தலைமையிலான திமுக அரசு என்ன நினைக்குதோ அதைத்தான் 95% அல்லது 98% தமிழர்கள் விரும்புகிறாங்க, அதைத்தான் நினைக்கிறாங்க. இப்போ அதிமுகவிலே இருந்தால் கூட அவர்கள் கூட திமுக நிலைப்பாட்டை தான் ஆதரிக்கிறாங்க. MK Stalin சொல்கிறத தான் வந்து அவங்கள ஆதரிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு தமிழ் மக்களுடைய உண்மையான மனநிலை என்னவோ அதை வந்து அவங்க சரியாக பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்கார். ஆனால் அதிமுகவில் பதவி அதிகாரம் இதுக்காக மட்டுமே வந்து அங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கிற, அல்லது இதுக்காக மட்டுமே எப்போ எந்த வாய்ப்பு எங்கே கிடைச்சாலும் பரவாயில்ல, அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ ஈனத்தனமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை போயிட்டு யார் காலை வேணால் பிடிக்கணும், எவன் காலை வேணால் நக்கியாவது வந்து அந்த வாய்ப்பை பெற வேண்டும் அப்படிங்கிற பேராசையில் இருக்கிறவங்க தான் இன்னைக்கு இருக்கிற AIADMK தலைவர்கள் அவ்வளவு பேரும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அரசியல் பார்வைகளுடைய கருத்தாக இருக்குது.
ஆக இந்த அதிமுகன்றது பதவிக்காக அல்லது அதிகாரத்துக்காக என்ன வேணால் செய்வாங்க, அல்லது இவர்களுடைய குடுமி அவர்களிடம் வசம் மாட்டிக்கிட்டு இருக்கு, அதற்காக வந்து இவர்கள் அவர்கள் சொல்கிற எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது சொந்த வீட்டுக்கே தீ வைக்க கூட தயங்காத ஒரு சிறுவனின் மனநிலையில தான் இன்னைக்கு AIADMK இருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாடுங்கிற அந்த சொந்த மாநிலத்தை மொத்தமாக எரிச்சிட்டு வாடான்னா கூட எரிச்சிட்டு வர தயாராக இருக்காங்க இன்னைக்கு இருக்கிற அந்த AIADMK தலைவர்கள் இப்போ இருக்கிறவங்க. அதனால இவர்கள் மிக மிக ஆபத்தானவர்கள் அப்படிங்கிறத தேர்தலுக்கு ரொம்ப ரொம்ப முன்னாடியே வந்து அவங்க மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிட்டாங்க. ஆனால் இங்கே எடப்பாடி பழனிசாமி, அமித்ஷாங்க அதை சொல்லிட்டார், எடப்பாடி பழனிசாமி பம்முறார், தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அப்போ நான் சொல்கிறேன், அப்போ பாப்பா என்னத்தை அப்போ பார்க்கறது, இதுக்கு மேலே என்ன நீ மறைக்க போகிற, என்னத்தை நீ வந்து ராஜதந்திரன் சொல்ல போகிற. ஸோ இனி வந்து மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை மிஸ்டர் பழனிசாமி. உங்களுடைய பல் எப்படி பளிச்சுன்னு தெரிகிறதோ அதே போல் உங்களுடைய மனநிலை என்ன, நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, யாரை போய் அடமானம் வைக்க போகிறீங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அதனால் உங்களுடைய எந்த வார்த்தைகளும் இனி தமிழ் மக்களிடம் எடுபடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இப்போது இந்த பாஜகவை எப்போதுமே வந்து தமிழர்கள் விலக்கி தான் வைக்கணும். யார் கூட சேர்ந்து யார் தோளில் ஏறி அவர்கள் சவாரி வந்தாலும், கடந்த தேர்தலில் 4 சீட்டு கொடுத்தீங்களா, அந்த மாதிரி கூட ஒரு நிலை வந்து இவங்களுக்கு வரக்கூடாது. இவர்களை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு மிக மிக கேவலமான நிலையில தான் தமிழ்நாடு வைக்கணும். அதுதான் வந்து உண்மையான ஒரு தமிழருடைய மனநிலை. இல்லை அவங்க AIADMK கூட வந்துட்டாங்க, அதனால் அதிமுகவோட ஓட்டு அவங்களுக்கு போச்சுன்னு சொன்னால் அதை விட கேவலம் எதுவும் கிடையாது. இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அத்தனை பேரினுடைய மனநிலை கணக்குகள் அவ்வளோத்தையும் சுக்குநூறாக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான இந்த தமிழ்நாட்டின் நலனை விரும்புகிற உண்மையான பத்திரிகையாளருடைய ஒரு அவாவாக இருக்கும். அதனால் இந்த பாஜக AIADMK அவர்கள் தோளிலேறி சவாரி வருகிற அத்தனை பேரையுமே வந்து முற்றாக புறந்தள்ள வேண்டிய ஒரு சூழலை பழனிசாமியே வந்து உருவாக்கி வச்சுட்டார். இப்போ இந்த அதிமுகவில் 3 அணி இருக்குது. இந்த எடப்பாடி குரூப் ஒன்று, ஓபிஎஸ் குரூப் ஒன்று, இந்த பக்கம் சசிகலா அண்ட் டிடிவி தினகரன் இந்த குரூப் ஒன்று. இப்போ இவங்க 3 பேரையும் ஒன்றா சேர்க்கறது தான் வந்து டெல்லியோட தலையாய வேலை. ஆனால் 3 பேரும் ஒன்றா சேர வாய்ப்பு இல்லைன்ட்டு எடப்பாடி அடம் பிடிக்கிறார். அந்த பக்கம் இப்போ இது வரைக்கும் ஓ பன்னீர்செல்வம் எப்படியாவது என்னை கட்சிக்குள்ளே சேர்த்துக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா செய்யணும், கட்சியை விட்டே போனால் தான் அந்த கட்சி உருப்படும், அப்போ தான் கட்சி வெற்றிக்கு திரும்ப, அதர்வைஸ் அந்த கட்சி தோல்வி தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு இப்போ. ஏன்னா அங்கிருந்து வந்த சிக்னல், அமித்ஷா கோஷ்டி கிட்டேருந்து வந்த சிக்னல் அது. இந்த பக்கம் டிடிவி தினகரன் சசிகலாவோட நிலைப்பாடும் அப்படித்தான் இருக்குது. ஆனால் இந்த சந்தான பாரதி என்ன வேலை பார்க்குறான் பாருங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு அணி, அவர் டீம் ஒன்று. அப்புறம் அதிருப்தியாளர் டீம் இருக்குல்ல, அவங்களும் இந்த கூட்டணியில் இருப்பாங்க. நீ தனி கட்சின்னு வச்சுக்க, நீ AIADMK தனி கட்சின்னு அப்படியே இருந்துக்க. ஆனால் இவங்கெல்லாமும் கூட இந்த கூட்டணியில் இருப்பாங்க. அவங்க தாமரை சின்னத்திலேயோ ஏதோ ஒரு சின்னத்தில் போட்டிடுவாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை அது. எடப்பாடி நினச்சிக்கிட்டு இருக்காரு, நம்ம சொல்கிறத கேட்டு இவங்களெல்லாம் கிட்ட சேர்க்காம அண்ணாமலையை தள்ளி விட்டுட்டு நமக்காக வந்து புதுசாக ஒன்று செய்வார் அமைச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவர் போய் 2 மணி நேரம் வந்து அவர் கூட பல்ல அழிச்சு பேசிட்டு இருந்தார். ஆனால் உண்மை நிலை என்னன்னா, இந்த மத்திய பாஜகவில் இருக்கிற தலைவர்கள் எண்ணம்லாம் என்னன்னா, எல்லாரும் ஒரு அணியில் இருக்கணும் திமுக எதிராக. அதாவது ஓபிஎஸும் இருக்கணும், சசிகலாவும் இருக்கணும், எடப்பாடியும் இருக்கணும். எப்படி இருக்கணும்னா, எடப்பாடி வேணா ரெட்டை இலை வச்சுன்னு தனியாக இருக்கட்டும். ஆனால் இந்த மற்ற தலைவர்கள் அதிருப்தியாளர் இருக்காங்களே, அவங்களும் நம்ம கூட இருக்கட்டும். ஒருவேளை நம்ம டீம்லேயே ஒருத்தரை பி டீம் மாதிரியோ அல்லது சி டீம் ஏதோ ஒன்று இருக்கட்டும், அவங்களுக்கு வேணா இந்த தாமரை சின்னத்தில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற கணக்கோடு தான் இப்போ எல்லாரு கூடயுமே வந்து இந்த சந்தான பாரதி பேசிக்கிட்டு இருக்காரு. இது இவருடைய பேச்சு எப்படியும் போகட்டும், என்ன நாசமாவது போகட்டும், இவங்க கூட யார் யாரெல்லாம் சேர்றாங்களோ சேரட்டும். ஆனால் வாக்காளர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இவர்களுடைய கூட்டணி நோக்கம் என்னங்கிறது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். இவங்க ஒருவேளை ஒரு எதிர்கட்சி, இப்போ பலமான எதிர்கட்சியாக வந்தால் கூட வந்து நமக்கு ரொம்ப அவமானம் அது அப்படின்னு நினைக்கிற காலத்தில் ஒருவேளை அவங்கக்கிட்ட அதிகாரம் போயிடுச்சுன்னா இங்கே என்னெல்லாம் நடக்கும், என்னெல்லாம் கூத்து நடக்குன்றதை உங்களுடைய கற்பனைக்கு விட்டுடுறேன். உண்மையிலேயே வந்து ஆங்கிலத்தில் சொல்வார்கள்ல, வைல்டு இமேஜினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுத்தனமான ஒரு கற்பனை. அப்படி அந்த காட்டுத்தனமான கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாத காட்டு மிராண்டித்தனங்கள் தமிழ்நாட்டில் அரங்கேறும் இந்த AIADMK பாஜக அணி உள்ளே வந்தால். அதனால் அவர்களை ஆரம்பத்திலேயே விரட்டி அடிக்கிற மனநிலை எல்லாருக்கும் வரணும், அதுதான் முக்கியம். இந்த எடப்பாடி போயிட்டு அமித்ஷாவை பார்த்துட்டு வந்தார் இல்லையா, பார்த்துட்டு வந்த கையோடு அடுத்து இன்னொரு ஒரு கும்பல் கிளம்பி போய் திரும்ப அமித்ஷாவை போய் பார்க்குது. அது யாருன்னா செங்கோட்டையன் இவங்கெல்லாம் போய் பார்க்குறாங்க. இது உடனே வந்து AIADMK தலைமை மாறுது அப்படி இப்படின்னு ஏதோ பல்வேறு யூகங்கள்ல எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பொறுத்த வரைக்கும் என்னென்னா, AIADMK எவ்வளோ பெரிய கட்சி தெரியுமா? வாக்கு சதவீதத்தில் திமுகவோட பெரிய கட்சி அது. உண்மையை சொல்லணும்னா திமுகவை விட மிகப்பெரிய கட்சி. இந்த 2021 தேர்தலுக்கு முன்ன வரைக்கும் அந்த கட்சியோட நிலைமை அதுதான். எப்போ இந்த பாஜக அப்படிங்கிற சனியனை கூட சேர்த்துக்கிட்டாங்களோ அதோட வந்து அவங்களுக்கு அந்த ஆயுட்கால சனி அப்படின்னு சொல்லணும், அந்த மாதிரி ஒரு தரித்திரம் பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. அதனால தான் வந்து இந்த பாஜக விட்டு நாங்கள் வெளியே வரோம், இனி எக்காலத்தில் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் அந்த சனியன் வந்து அவங்களை விட்டு விலகிறதா இல்லை, இந்த ஆடு முழுசாக ரெட்டை இலை தின்ற வரைக்கும் வந்து அவங்கள விடாது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இந்த செங்கோட்டையனையும் கூப்பிட்டு இதே அமித்ஷா, அதுக்கப்புறம் வந்து அந்த நிர்மலா சீதாராமன், அரசியலை பற்றி அந்த லேடிக்கிட்ட என்ன பேச போகிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அரசியலுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம்?
அல்லது எங்கேயாவது மக்களை சந்தித்த ஒரு பெண்ணா அது? மக்கள்கிட்ட நேரடியாக போய் நின்று வாக்கு கேட்ட அனுபவமாவது அந்த லேடிக்கு உண்டா? அதெல்லாம் ஒன்றும் புரியலை. எதுக்கு போய் அந்த லேடியை போய் பார்த்தாருன்னு தெரில. இவங்களெல்லாம் பார்த்துட்டு செங்கோட்டையன் வந்திருக்காரு. அது எடப்பாடி முதல்ல, அப்புறம் இவங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப பரிதாபமாக இருந்தது. ஏன்னா குறைந்தபட்சம் விஜயகாந்துக்கு இருந்த கெத்து, விஜயகாந்துக்கு இருந்த தில்லு கூட உங்களுக்கெல்லாம் இல்லையே. நீங்கள்லாம் என்ன பெரிய கட்சி, பெரிய தலைவர்கள், என்ன விஜயகாந்த் இந்த தில்லுன்றீங்களா? நீங்கள் இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய நாடாளுமன்ற தேர்தல் அப்போ விஜயகாந்த் உயிரோடு தான் இருக்கார், கொஞ்சம் ஆக்டிவாகவும் இருக்கார், அவரால் ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கார். அப்போது இவர் யார் கூட கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்குது. அவங்க திமுகவில் வந்து அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, திமுக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கலைஞரே வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு, பழம் நழுவி பாலில் விழும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விஜயகாந்துக்கான முக்கியத்துவம் அன்னைக்கு இருந்தது. அந்த விஜயகாந்த் யார் கூட கூட்டணி வைப்பார் அப்படி அன்னைக்கு வந்து மத்தியில் இதே மோடி அரசு தான் இருக்கு. கூட்டணி பற்றி அவங்க எந்த தகவலும் சொல்லலை. ஆனால் எல்லா பக்கத்திலும் கூட்டணி பேச்சுக்கள் தீவிரமும் நடந்துக்கிட்டு இருக்கு. விஜயகாந்த் எந்த பக்கம் போவாருன்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது ஒன்றிய அமைச்சராக ஒருத்தர் இருந்தார், பிரகாஷ் ஜவடேகர் அப்படின்னு பேர் அந்த ஆளுக்கு. அவர் வந்து ஒரு கேபினெட் மினிஸ்டருங்க. ஒரு கேபினெட் மினிஸ்டரு விஜயகாந்தை சந்திக்கிறதுக்கு சென்னைக்கு வந்துட்டார். ஆனால் விஜயகாந்த் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க எப்போ பார்க்கல, போய் சொல்கிறேன் இருங்க சொல்கிறேன் இருங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அந்த ஆளால் அதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியல. எங்கடா கட்சி மாதிரி திமுக பக்கம் போயிட போறாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஒன்றிய அமைச்சர் காரை எடுத்துக்கிட்டு விஜயகாந்த் வீடு இருக்கிற தெருமுனையில் நின்ட்டாருங்க. போயிட்டு தெருமுனையில கார்ல வெயிட் பண்றாரு. ஆனா விஜயகாந்த் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. யார் கூட கூட்டணிங்கிறத அவர் சொல்லவே இல்லை. கடைசி வரைக்கும் சொல்லாம அவர் ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டாரு. இந்த பிரகாஷ் ஜவடேகர் கடைசி வரைக்கும் விஜயகாந்தை பார்க்காம திரும்ப போயிட்டார். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒன்றிய அமைச்சர், கேபினெட் மினிஸ்டர், அவன் வந்து தெருமுனையில வெயிட் பண்றான், இவர் பார்க்க மாட்டேன்றாரு. ஒரு சாதாரண கட்சி தான், தன் பெரிய கட்சி கூட கிடையாது. கூட்டணிக்காக விஜயகாந்த் வந்து ஒன்றிய அரசையே வந்து காத்திருக்க வச்சாருங்க. அவர்கிட்ட எந்த அதிகாரமும் கிடையாது, அவர்கிட்ட எந்த பெரிய பதவியும் கிடையாது, பெரிய கட்சி வந்து மிகப்பெரிய பலசாலியான கட்சி கூட கிடையாது. ஆனா மனசுல தில்லு இருக்குல்ல, கெத்து, அந்த கெத்து உங்களை அதுல ஒரு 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 100ல 1% உங்களுக்கெல்லாம் இருக்கா? செங்கோட்டையன், எடப்பாடி பேரு தான் பெத்த பேர். ஆனா இது ஏதாவது வந்து உதவுதா எதுக்காவது? எவ்வளோ அடிமைகள்னா, அதாவது ஆரம்பத்திலேருந்தே வந்து இவங்க எப்போ ஜெயலலிதா போனாங்களோ அப்ப இருந்து இந்த கட்சிக்கு பேரே வந்து அடிமை கட்சி தான். பாருங்க, ஒரு எலெக்ஷன் 2 எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. இவங்களோட கூட்டணி வச்சா இன்னும் காணாமல் போயிடுவோன்னு நல்லா தெரியும். இருந்தும் கூட வந்து அவங்க சுயநலத்துக்காக வந்து இவங்க தேடி டெல்லியில போய் காவடி தூக்கிட்டு போறாங்க, டெல்லியில போய் காத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்காக வந்து ஒரு AIADMK தான் பெரிய கட்சி, அந்த கட்சியை சார்ந்து தான் வந்து இவங்கெல்லாம் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஆக அவங்கள தேடி இவங்கள வரணும், அவங்கள தேடி இவங்ககிட்ட வந்து கூட்டணிக்கு தவம் கிடக்கணும். ஆனால் இவங்க தேடி போயிட்டு யார் யார் காலில் போய் விழுறாங்க பாரு. இவங்களெல்லாம் வந்து ஒரு மனிதராக கூட மதிக்கிறது இல்லை தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டு வாக்காளர்கள் ஒரு பொருட்டாகவே மதிக்காத அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் போய் காத்திருந்து பார்த்துட்டு கூட்டணிக்கு வந்து பேரம் பேசிட்டு வராங்களே, உங்களால் வெக்கமா இல்லையா? நீங்கள்லாம் என்ன முகத்தோட எந்த தைரியத்தோட வந்து தேர்தலில் வந்து மக்களை போய் சந்திக்க போறீங்க? இதெல்லாம் வந்து ஒரு, அதாவது AIADMK அப்படிங்கிற ஒரு மக்கள் இயக்கம், அது உண்மையிலேயே மக்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, மக்கள் பெயர் வைத்த ஒரு கட்சி அது. அப்பேற்பட்ட ஒரு மக்கள் இயக்கத்தை வந்து மிக கேவலமான முறையில் ஒரு கேவலமான கட்சியை மாற்றி ஒரு அடிமையாக அதை மாற்றி வந்து அதை அழிய வைக்கிறது தான் வந்து இந்த எடப்பாடி கோஷ்டியோட ஒரே நோக்கமாக இருக்குன்றதை புரிஞ்சிக்க முடியுது. இதுக்கு எதுக்கு வந்து உங்களுக்கு கட்சி, தலைமை அலுவலகம், உங்களுக்கு டெல்லியில் ஒரு ஆஃபீஸு, எதுக்கு இதெல்லாம்? பேசாமல் வந்து அந்த BJP கட்சியை கலைச்சிருங்க, BJP யோட சேர்ந்துருங்க, அல்லது BJP யோட அடிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு பேசாமல் வந்து போயிடுங்க. இந்த மாதிரி வந்து பம்மாத்து பண்ணிக்கிட்டு தெரியாதீங்க.